ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குதிரைவாலி அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் பிரியாணி செய்யலான்னு வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குதிரைவாலி அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்கலாம் சாப்பிட்லாம். சுகர் இருக்கவங்களும் இதை எடுத்துக்கலாம் அடிக்கடி. பாருங்கள், அரை கிலோ 72 ரூபா சொன்னாங்க. இப்போ வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். கொஞ்சம் தூசி மாதிரி வரும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை ஊற வச்சிடலாம். பாருங்கள், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளரு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். இதே குதிரைவாலி அரிசி கொஞ்சம் குண்டு குண்டாக கொஞ்சம் நிறம் மாறி இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா நம்ம நல்லா அலசிட்டு இதை 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஒரு 2 தடவை தான் நான் வாஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கே நல்லா நிறம் மாறிடுச்சு. நம்ம இதை ஓயாமலாம் வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு 4 தடவை 5 தடவைலாம் வாஷ் பண்ணக்கூடாது. அதில் உள்ள சத்துலாம் போயிடும். சரி, இப்போ இது ஓரமாக ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். வாங்க, இப்போ நம்ம மசாலாலாம் வதக்கிடலாம். பாருங்க, அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். நல்லா குக்கர் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் பட்டை, ஏலக்காய், 2 கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 10 வெங்காயம் எடுத்து, சின்ன வெங்காயம் தான், நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சு. அதை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயத்தில் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். அப்படி பெரிய வெங்காயம்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சியில் அடித்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். நான் பச்சை மிளகாய் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டோடையே நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் பச்சை மிளகா தனியாக சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்டோடையே சேர்த்து அரைச்சி போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சனால 1.5 ஸ்பூனு அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 பீன்ஸ் இருக்கும், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். ஏன் முன்னாடியே சேர்க்குறேன்னா நல்லா எண்ணெயில் வதங்குறதுக்காக. நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸு கேரட் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயில் சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் நீங்கள் பட்டர் பீன்ஸு, பச்சை பட்டாணி எது வேணால் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அதெல்லாம் சேர்க்கலை. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த இதில் ஒரு கப்பு புதினாவும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை மிக்சியில் அரைச்சி கூட சேர்க்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி அப்படியே சேர்க்குறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மீன் மேக்கரை நான் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தனால நான் ரெண்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் ஒரு பிஞ்சுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வந்து எந்த பிரியாணி பொடினாலும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பிரியாணி பொடியே உரப்பாக இருக்கும். அதனால் வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதோட ஒரு புளிக்காத தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, நல்லா அரிசியை வதக்கி விட்டியாச்சு. நம்ம எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்து நம்ம 1.75 அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். நான் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். நான் வந்து அரை டம்ளர் வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். 3/4 டம்ளர் வந்து நீங்கள் இந்த தேங்காய் பால் ஊற்றினா ஊற்றலாம், இல்லைன்னா நம்ம தண்ணியே ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் மிதமான தீயில வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் வரட்டும்.
பாருங்க, 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. நமக்கு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நமக்கு நல்லா உதிரியாக கிடச்சிரும். எப்போவுமே சிறுதானியம் அப்படி தான், மொதல் குழஞ்ச மாதிரி தெரியும், அப்புறம் நம்ம சாப்பிடும்போது வர வரன்னு வந்துடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.